Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக வெறும் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான சைட் டிஷ் ரெசிபி. தேங்காய்லாம் சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இட்லி தோசை வைக்க வைக்க கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு 7லேருந்து 8 வரமிளகாய், உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்க. ஆனால் இந்த சைட் டிஷ்க்கு கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு 6 பூண்டு பல், தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கங்க. பூண்டை தோல் உரிக்காமலும் சேர்த்துக்கலாம், தோல் உரிச்சியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு இஞ்சி ஓரளவுக்கு வதங்கினது இதோட சின்ன துண்டு புளி சேர்த்துக்கங்க. வீடியோவில் ஸ்கிப்பாக எடுத்து சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ மிக்சர் ஜாரில் 1.5 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 150 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே வறுத்து ஆற வச்ச வரமிளகா, பூண்டு, இஞ்சி, புளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட 2 மீடியம் சைஸ் உரித்த வெங்காயம் சேர்த்துக்கங்க. வெங்காயத்தை அப்படியே சேர்க்காம கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 4 5 கட் பண்ணி சேர்த்திங்கன்னா நைஸாக அரைப்படும். இது மாதிரி வெங்காயத்தை பச்சையாக சேர்த்து அரைக்கிறப்ப தான் சுவை நல்லாயிருக்கும். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது மாதிரி கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்ட பிறகு இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி, எந்த அளவுக்கு தண்ணீர் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்ல மைய அரைப்பட்டதும் இப்போ இதுக்கு வேண்டிய தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஏற்கனவே வதக்கணும்ல, அதே வானலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 வரமிளகா, கூடவே 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே மல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலலாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னி மிக்சிங்கை ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா அந்த சூட்லேயே கலந்து விட்டிங்கன்னா போதும். நல்ல மணக்க மணக்க சுவையான தேங்காய் சேர்க்காத ரோட்டுக்கடை கார சட்னி ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், 10 இட்லி 10 தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.